இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராது. உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே TR Balu Saraswati கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன, சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பார்வதி கோயில். இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
கடவுளுக்கு எதிரா இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு செங்கன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்?
கோயில் வாசலில் வாக்கு சேகரித்த ஸ்டாலின் நெற்றியில் குங்குமம் வைக்கப்பட்டது. இதனை அவர் உடனடியாக அழித்துவிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சதானத்தை விதையிருப்போம்.
அவர் ஒருத்தர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள்ளர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
ராமர் பிறந்ததுக்கு என்ன அட்டாச்சு? எங்கடா பிறந்தாரு?
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில்.
ராமர் தடவியதால் அணிலுக்கு 3 கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
ராமனின் செருப்பு தான் 14 நாள் காலம் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது. செருப்பிலே சாணி முக்கி அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும்.
மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏடு, அவ்வளவுதான். அதுக்கு பூரா விபச்சாரத்திலேயே பிறந்து விபச்சாரத்திலேயே வளர்ந்து விபச்சாரத்திலேயே முடிஞ்ச கதை.
ராமன் குடிகார ராமன், விபச்சார சீதை.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒன்னும் புரியல. இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்க.
அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன், அன்னைக்கு பார்த்த சுச்சுவேஷன் இன்னைக்கு இல்ல.
புரியுது.
சோ இந்த கயாஸ்ல we need to uphold L&O.
சரி, very good, very good, very good, very good, very good.
அதுதான் எங்களுடைய top priority. Our priority is that.
As of this moment, have you uphold it or not? As of this moment, have you brought this under control or not?
இது வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம்.
Please let me know.
இதுக்கப்புறம் கண்ட்ரோல்ல இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு தெரியாது.
நீங்க சுச்சுவேஷன் உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தீங்களா, கொண்டு வரலையா? உங்க கண்ட்ரோல கொண்டு வந்தீங்களா, கொண்டு வரலையா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருங்க இருங்க இருங்க, just
ஆஸ் ஆன் உங்க சிஓபி இப்பதான் போனார். அப்ப லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் நடக்கிறது இப்படிதான் கேஷுவல் ரெண்டு பிரஸ் வச்சு நம்ம பேசுவோமா? Have you brought this under your control or not? Are you going to obey this order or not?
let me
இப்ப லா அண்ட் ஆர்டர் இருக்கா? எங்க பிரச்சனை பண்றாங்களா?
let me be clear, let me be clear.
எங்க பிரச்சனை பண்றாங்களா?
Whatever happened is happened, we cannot change it.
video பாருங்க, ஏதாவது Problem sir? ஒண்ணு இல்ல, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
We want to uphold the L&O. அப்பீல்ல என்ன ஆகுதோ அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
அது கிடையாது சார். அது நீங்க சொல்றதுக்கு உரிமை இல்ல சார். அது சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல சார். அது ஒரு நிமிஷம் சார். அது சொல்றதுக்கு சார், அது சொல்றதுக்கு சார் தப்பா எடுத்துக்காதீங்க. With great respect to you, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட் இல்ல sir. As on this moment our order stays. Justice G.R. Swaminathan has passed an order. It is on duty now. இப்போ it is still in force. நீங்க எனக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் காமிங்க, நான் இப்படி எல்லாரையும் நாளை கூட்டு போயிடுறேன் சார். நாளை கூட்டு போயிடுறேன் சார்.
நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, நீங்க சொல்லும் போதே let me be clear.
சார் நான் ஒண்ணும் இல்ல உங்க.
சாமானியர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே வந்து கார்த்திகை தீபத்தை ரொம்ப விமர்சையா கொண்டாடி இருப்போம். திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்துக்கள் எல்லாருமே இருந்தாங்க. கோர்ட்டும் இந்துக்களுக்கும் இந்துக்கள் ஆசைகளுக்கும் மதித்து நீங்க ஏத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் போலீஸ், தமிழக அரசாங்கம், முதல்வர் கீழே இருக்கும் போலீஸ் அதற்கு அலோவ் பண்ணல. இது கோர்ட்டை ஒரு அரசாங்கம் அவமதிப்பது போல் இருக்கிறது. இதை பற்றி டீட்டெயில்டா பேசுறதுக்கு லாயர் கம் பாஜகவின் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கும் தலைவர் Ashwathaman நம்முடன் இருந்திருக்கார். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆனா இது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லலாமாண்ணா? முதல்ல தமிழக அரசு செய்தது.
இது கிளியர் கேஸ் ஆஃப் கண்டெம்ட் தான். வெளிப்படையாக தெரிகிற ஒரு நீதிமன்ற அவமதிப்பு. அதையும் தாண்டி திமுக அரசு மக்களுக்கு, தமிழர்களுக்கு சொல்லுகிற செய்தி, நீதிமன்றமே ஆணையிட்டாலும் கூட நாங்கள் உங்களை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டோம். இப்போ அதுல வந்து ஒரு விளக்கு தூண் இருக்கிறது. விளக்கு தூண் அப்படின்னாலே அது விளக்கேத்துறதுக்கு தான் அந்த தூண் இருக்கு. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா இதுல பல பல அறிவுக்கு ஒவ்வாத பல பேர் வழிகள். இது பாரம்பரியமாக எங்கு விளக்கு ஏற்றப்பட்டிருக்கிறதோ அங்கு ஏற்றப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்ற தீபத்தை சொல்றாங்க. உச்சி பிள்ளையார் கோவில்லையும் தீபம் ஏற்ற விடாம பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியல. இந்த விளக்கு தூண் அப்படிங்கிறது பாரம்பரியமாக பல நூறு ஆண்டுகளாக ஏற்றப்பட்டு வந்த ஒரு விளக்கு. அங்க வந்து சில விஷமிகள் பிரச்சனை பண்ணி அங்க விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் மத நல்லிணக்கத்திற்கு எதிரான செயல். அவர்கள்தான் அவங்களுக்கு தான் நீங்க அட்வைஸ் பண்ணணும். ஸோ கால்டு நீங்க மத நல்லிணக்கத்தை காப்பாத்துற பேர் வழியில சுத்திட்டு இருக்கவங்கலாம் அவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணணும். ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்க சார், நீங்க வந்து பாருங்க, RSS BJP வந்து கலவரத்தை தூண்டுகிறது. ஒரு விளக்கேத்துறதுக்கு எங்களுக்கு உண்டான இடத்துல விளக்கேத்துறதுக்கு நாங்க வந்து இத்தனை வருஷம் போராடணும். நீதிமன்றம் சொல்லியும் கூட இந்த அரசு வந்து எங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்காது, இரண்டாம் தர குடிமக்களாக நினைக்கும் என்று சொன்னால் இதற்கு பேர் கலவரத்தை தூண்டுவதா, அல்லது அந்த இடத்துல விளக்கேத்தனா நாங்க வந்து கலவரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது கலவரத்தை தூண்டுவதா? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? ஒண்ணு, இந்துக்கள் எல்லாரும் விருப்பப்பட்டாங்களா? தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் இந்துக்களும் அங்க விளக்கேத்தணும்னு சொன்னாங்களான்னு கேக்குறாங்க. எல்லா இஸ்லாமியர்களும் அந்த இடத்துல விளக்கேற்ற கூடாதுன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? அது என்னங்க, ஒரு இடத்துல விளக்கேத்தனா எனக்கு வயிறு எரியுதுன்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு ஒரு மனோபாவம்? எவ்வளவு மோசமான ஒரு மதவாதம் இது. அதை எதிர்த்து யாருமே கேள்வி எழுப்பவே இல்லையே. இது என்ன ஒரு அறிவார்ந்த சமூகம் இது? இது எங்களுடைய அடிப்படை உரிமை இல்லையா? அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமையை கூட ஒரு சாதாரண ஒரு விளக்கேற்றுவதற்கு கூட ஒரு இந்துக்களுக்கு இந்த உரிமை இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அரசியலமைப்பு சட்டம் தமிழகத்துல நடைமுறையில் இருக்கு? எதற்காக அண்ணல் அம்பேத்கர் அந்த உரிமையை அடிப்படை உரிமையாக, it is not a constitutional rights, it's a fundamental right. Fundamental right அப்படிங்கும் போது அரசு அதை காப்பாற்றணும், அது மீறப்படும் போது நீதிமன்றம் அதை காப்பாற்றணும். அதற்காகத்தான் நீதிமன்றங்கள் இருக்கிறது. ஒரு கமிஷனர், ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கமிஷனர் ஒரு நீதிமன்ற ஆணையை நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு எள்ளி நகையாடுகிற ஒரு தொழில சொல்லுகிறார் என்று சொன்னால் இது அப்பீல் கோர்ட் யோசிக்கணும். இன்னைக்கு வந்து அப்பீல் ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கும்பொழுது அப்பீல் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு கொஸ்டின், வெதர் it this right, இந்த ஆர்டர் வந்து ரைட்டா ராங்கான்றதெல்லாம் நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நீங்க அலோவ் பண்ணலாமா? சரி, கோர்ட்டுக்கு என்ன சார் அவசரம், இன்னைக்கே போய் நீங்க ஏத்துங்கன்னு சொல்றது? நேற்று தான் கார்த்திகை தீபம், அன்னைக்கு வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் அந்த தீபம் வந்து ஏற்றப்பட போகிறது, தினசரி ஏற்றப்பட போறது கிடையாது. எப்படி திருவண்ணாமலை மலையில பரணி தீபம் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஏற்றப்படுகிறதோ அது மாதிரி அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் தான் ஏற்றப்பட போகிறது. அதனால இந்த ஒரு நாள் நீங்க ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் எவ்வளவு முயற்சித்தும் கூட அவர்கள் ஏத்தல. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும் அங்க வந்து சரி காவல்துறை அனுமதிக்கல, இருந்தாலும் நியாயமான அறமான முறையில் மட்டுமே போராடி அங்கிருந்து கலைந்து சென்றிருக்கிறார்கள். நீங்க இதே அந்த இடத்துல வேறு அமைப்புகள் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு நீதிமன்ற ஆணைக்கு பிறகும் கூட ஒரு மத நடைமுறையை நடைமுறைப்படுத்த விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசு ஒரு காவல்துறை நிற்குது அப்படின்னு சொல்லும்போது சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அந்த கூட்டம் கலந்து செல்லுகிறது என்று சொன்னால் இதை விட அமைதியான ஒரு கூட்டத்தை நீங்க எங்க போய் தேடுவீங்க? அப்போ இந்த விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், தமிழகத்தில் இருக்கிற சொரணை இருக்கிற சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுகிற எந்த ஒரு தமிழனும், தமிழச்சியின் மார்பில் பால் குடித்த எந்த ஒரு தமிழனும், மானம் உள்ள சொரணை உள்ள சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற எந்த ஒரு தமிழனும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் முதல் படை வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றுவதற்கு கூட அனுமதிக்காத இந்த திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டோம்.
சார், இதுல கேட்கப்படுகிற ஒரு விஷயம், அது வந்து மசூதி பக்கத்துல இருக்கு அவங்க ஏத்துற இடம், அது அது கரெக்டா அப்படின்னு ஒரு விஷயம் கேக்குறாங்க சார்.
எனக்கு புரியல சார். நீங்க மசூதி இருக்கு அந்த ஊர்ல பிள்ளையார் வந்து ஊர்வலம் போகக்கூடாது, பிள்ளையார் வந்து கல்லை விட்டு அடிச்சு பிள்ளையார் சிலையை உடைப்போம், மசூதி அந்த இடத்துல இருக்கு இந்துக்கள் நடக்கக்கூடாது, மசூதி அந்த இடத்துல இருக்கு இந்துக்கள் வந்து சாமி கும்பிடக்கூடாது, மசூதி அந்த இடத்துல இருக்கு ஒரு மார்க்கெட்ல இந்துக்களே உள்ள போக கூடாது. இது என்னங்க நாடு இது? பாகிஸ்தானா இந்தியாவாங்க இது? வெக்கமே நம்ம தூக்கிட்டு வந்துடுறீங்க எல்லாரும். என்னங்க மசூதி அந்த இடத்துல இருக்கு, கோயில் அந்த இடத்துல இருக்கு, மசூதி கட்டக்கூடாதுன்னு எந்த சொல்றானா? கோயில் இருக்கு நீ மசூதி கட்டாத, கோயில் இருக்கு நீ வந்து அது பேர் என்ன, அந்த ஸ்பீக்கர் கட்டி டெய்லி மந்திரம் ஓதுறாங்களே இஸ்லாமிய பெருமக்கள். எந்த இந்துவாது ஏங்க நாங்க ஊரு பூரா இந்து இருக்கோம், நீங்க அஞ்சு பேர் அஞ்சு குடும்பம் இருக்கீங்க, அவங்க மசூதியில ஏங்க பாங்கு ஓதுறீங்க, எங்களுக்கு எல்லாம் காதுல விழுதுன்னு எந்த இந்துவாது போய் இது வரைக்கும் கேட்டிருக்கானா? ஏன் உங்களுக்கு அந்த பெருந்தன்மை வரமாட்டேது? இஸ்லாமிய பெருமக்களுக்கு அந்த பெருந்தன்மை இருந்தாலும் கூட ஏன் திராவிட கட்சிகள் இந்த கேவலம் கேடுகட்ட அரசியலை செய்றீங்க? உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா எல்லா இஸ்லாமியர்களும்? என்ன வாதம் இது? நீங்க ஒருவேளை இஸ்லாமியர்களுடைய இடத்தையோ அவர்களது வழிபாட்டு தலத்தையோ ஏதோ ஒரு விதத்துல நீங்க சேதப்படுத்துறீங்கன்னா கூட இப்படி ஒரு வாதம் வைத்தா அதை ஒத்துக்கலாம். அங்க பக்கத்துல மசூதி இருக்கு சார், நீங்க விளக்காதாதீங்க சார். என்ன வாதம் இது? அப்ப வேலூர் மாவட்டத்துல வந்துட்டு மேல் விசாரம் கீழ் விசாரத்துல வந்து உள்ள புந்து அடிச்சாங்களே, அதை நியாயப்படுத்துறீங்களா? இல்ல மேற்கு வங்கத்துல இந்துக்கள் எல்லாம் குறி வைத்து மிகப்பெரிய அளவுல இப்ப கொல்லப்பட்டாங்களே, அதை நியாயப்படுத்துறீங்களா? அப்ப இஸ்லாமியர்கள் இருக்கிற பகுதியில இந்துக்கள் வாழக்கூடாதா? இந்துக்கள் வழிபடக்கூடாதா? என்ன சார் இது பேச்சு? இது அறிவு இருக்கிறவங்க யாராவது இப்படி பேசுவாங்களா? யோசிச்சு பாருங்க.
சார், இப்போ தமிழகத்தில் நீங்க ஒருத்தரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்திருக்கீங்க என்டிஏல இருந்து, அந்த அதிமுக சைட்ல இருந்து சைலண்டா தானே இருக்காங்க. வெறும் பிஜேபி மட்டும்தான் இந்த குரல் கொடுக்கிறது என்றால்
இல்ல இப்ப உங்களுக்கு டார்கெட் என்ன சார்? இப்ப திமுக இல்ல உங்களுக்கு திமுக மேல இருக்க கோவத்தை மடமாத்தணும் அதானே?
டார்கெட் இல்ல.
சார்
ஓப்பனா சொல்லுங்க. இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு என்ன இப்ப வேணும்?
சார்
உங்களுக்கு திமுக மேல இருக்கிற கோபத்தை டைவர்ட் பண்ணணும்.
டைவர்ட் பண்ணணும் இல்ல சார், அவருமே இல்லையே, அவருக்குமே பொறுப்பு இருக்குல்ல சார், அவருக்குமே பொறுப்பு இருக்குல்ல சார் அதுல.
ஆமா, இதுதான் இந்த கேள்வியோட நோக்கம். இதுதான் இந்த கேள்வியோட நோக்கம். இதுதான் இந்த கேள்வியோடைய நோக்கம்.
சார் திமுக செய்தது தப்பு, திமுக செய்தது தப்பு, இல்ல இல்ல திமுக செய்தது தப்பு.
ஆளுகிற அரசை பார்த்து, இருங்க இருங்க சார், நான் ஓப்பனா உடைச்சிடுறேன் சார். சார் ஒரு நிமிஷம், நீங்க இந்த பாருங்க, இந்த
இந்த தப்பை சார் நீங்க எல்லாருக்குமே எல்லாரும் இது பண்ணீங்க. ஆனா இந்துன்னு வரும்போது எல்லாருமே வெறும் பிஜேபி மட்டும் தானே குரல் கொடுக்குது, Ashwathaman மட்டும் தானே நிக்கிறாரு, ராம ரவிக்குமார் மட்டும் தானே நிக்கிறாரு, இந்து முன்னணி மட்டும் தானே நிக்குது, அண்ணாமலை மட்டும் தானே ட்வீட் போடுறாரு.
பாவலாலாம் வேணாம் சார். இந்த பாவலாலாம் வேணாம் சார். இந்த பாவலாலாம் வேணாம் சார். நான் தான் சொல்றேனே சார், இந்த பாவலாலாம் வேணாம். எனக்கு நான் ஓப்பனா உடச்சே பேசிடுறேன், கேண்டிடா பேசுற ஆள் நான், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆளுகிற அரசை குற்றம் சுமத்த வேண்டிய நேரத்துல இது வந்து டைவர்ட் பண்றதுக்கு தான் உதவும். இது வந்து தேவையில்லாத பேச்சு. இது இவங்க வரல அவங்க வரல, யார் தப்பு பண்றாங்களோ முதல்ல அவங்கள சொல்லுங்க சார். இப்ப என்ன ரைட் கொடுக்குறீங்களா அவங்க தப்பு பண்றதுக்கு? சார் பாவம் சார், அவன் தீவிரவாதி சார், குண்டு வைப்பான் சார், நீங்க ஏன் சார் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. திமுக சார் அப்படிதான் சார் பண்ணும், கோயில் இடிக்கும் சார், இந்துக்களை வழிபட விடாம தடுக்கும் சார், அதை விடுங்க சார். அது என்ன அப்படி கிளீன் சீட் கொடுக்குறீங்களா திமுகவுக்கு? முதல்ல அதை பேசுங்க சார். இது வந்து ரைட் சம்பந்தப்பட்ட விஷயம். இது வந்து it is not a politics at all. இது கான்ஸ்டிடியூஷனல் ரைட் சம்பந்தப்பட்ட விஷயம், இது லா சம்பந்தப்பட்ட விஷயம். கோர்ட் ஆர்டரை ஒபே பண்ணல ஒரு அரசு, அந்த அரசு அரசாக இருக்கிறதுக்கு தகுதி உள்ளதா இல்லையா, இதை பேசுங்க சார். இவங்க பேசல சார், அவங்க பேசல சார், அவங்க பாருங்க சார் மூக்க சொரியல சார், இதெல்லாம் என்ன சார் இது? ஒட்டுமொத்த கோபமும் திமுக மேல இருக்கும் போது அதை டைவர்ட் பண்ண முயற்சி பண்றீங்களா? இங்க திமுக அரசு, நீங்க உங்களுடைய கட்சி இந்துக்களுக்கு எதிரான கட்சியா இருக்கலாம். நீங்க வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் சிதம்பரம் நடராஜரையும் பீரங்கியின் வாய் கொண்டு பிளக்கும் நாள் என்னாலோ அந்நாளே எங்களுக்கு பொன்னாள்னு சொன்ன கட்சியாக இருக்கலாம். ஆனால் ஒரு அரசாக ஆகிவிட்ட பிறகு நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிற விஷயம். நீங்க எப்படி எப்படி இருக்கலாம், இந்த கேள்வி கேளுங்க. இது லா சம்பந்தப்பட்ட விஷயம், பீப்புள் ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், அடிப்படை உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. பிஜேபி, இந்து முன்னணி, RSS களத்தில் நிற்கிறது அப்படின்னு சொன்னா அடிப்படை உரிமைகளுக்காக களத்தில் நிற்கிறது. திமுகவை நோக்கி ஆள்காட்டி விரல் அத்தனையும் திமுகவை நோக்கித்தான் இருக்க வேண்டும். அதை ஒருத்தவங்க வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்புறீங்கன்னா உங்க நோக்கம் தவறானது. ஆளுகிற அரசை கேள்வி கேளுங்க, மாநில அரசை கேள்வி கேளுங்க, கான்ஸ்டிடியூஷன் படி அவங்க நடத்துறாங்களா இல்லையான்னு பாருங்க.
சார் இப்போ jurisdiction court wise what next sir, இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார் இந்த விஷயம்?
இல்ல சார், இது வந்து ரொம்ப சீரியஸா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் என்று சொன்னால், இதை ஒருவேளை தலைமை ஃபர்ஸ்ட் பெஞ்சோ, ஹானரபிள் ஃபர்ஸ்ட் பெஞ்சோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டோ ரொம்ப சீரியஸா இதை பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க ஒரு கோர்ட்டினுடைய ஆர்டரை காற்றில் தூக்கி வீசுவதற்கு நீங்க அலோவ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நாளைக்கு நீதிமன்றங்களுக்கு உண்டான மரியாதை சுத்தமாக இட்டு போயிடும். ஒரு அதிகாரத்தில் இருக்கிற அரசுகள் நீதிமன்றத்தை மதிக்காது. சாதாரணமாக களத்தில் சாதாரணமாக இருக்கிற பொதுமக்கள் மட்டுமே நீதிமன்ற ஆணையை மதிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை இருந்தால் மக்கள், சாதாரண மக்கள் வந்து தாங்கள் வஞ்சிக்கப்படுவதாக உணர்வார்கள். இதுவரை இத்தனை வருட ஆட்சி காலத்துல மிக பெரும்பான்மை பலத்தோடு, மிகப்பெரிய மக்கள் ஆதரவோடு, உலகத்தின் மிகப்பெரிய கட்சியாக, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மக்களுக்கு உண்டான, அதாவது நீதிமன்ற ஆணையை முறையாக பின்பற்றிருக்கிறாங்க. எந்த ஒரு ஆணையையும் காற்றில் தூக்கி வீசியது கிடையாது. சட்டப்பூர்வமாக அதை பின்பற்றி இருக்கிறார்கள். இதை மாநில அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? நீதிமன்றங்கள் இதை மிகவும் கவனமாக பரிசீலிக்க வேண்டிய காலம் இது. ஏன்னு சொன்னா இதை அனுமதித்தால் எல்லா நேரங்களிலும் நீதிமன்ற ஆணையை இவர்கள் மதிக்கவே மாட்டார்கள். இதை ரொம்ப சீரியஸ் நோட்டோட இவங்க வந்து கையாள வேண்டும். ஏன்னு சொன்னா சென்னை இந்த விஷயத்துல மட்டும் இல்லை சார், நீங்க பாருங்க, சென்னை உயர்நீதிமன்றம் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறை விவகாரத்துல ஒரு ஆணை போடுது, சிட்டமைங்க அப்படின்னு சொல்லி போடுது. ஏன் சிட்டமைக்க சொல்லி போட்டுச்சு? ஏன் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஏஜென்சிக்கு அதை கொடுக்கல? கோர்ட்டுக்கே அந்த கன்ஸ்டன்ட்டை திமுக கவர்மெண்ட் உருவாக்குச்சு. ஏன்னா அதற்கு முன்பாக ஒரு பாலியல் வன்முறை, கட்டிட தொழிலாளியினுடைய ஒரு பெண் குழந்தை பாலியல் வன்முறைக்கு ஆட்படுத்தப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அப்பா அம்மாவே காவல் நிலையத்துல வந்து சித்திரவதை செய்யப்பட்டு அந்த விஷயத்தை சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி அதே உயர்நீதிமன்ற பெஞ்ச் சொல்லும் பொழுது இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஸ்டே வாங்குறாங்க. அப்போ நீதிமன்றத்திற்கே மக்களுக்கு நீதி வாங்குவதற்கு நீதிமன்றங்களே இந்த திமுக அரசிடம் தடுமாற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையை நீதிமன்றங்கள் ரொம்ப சீரியஸ் நோட்டோட அணுகணும் என்பதுதான் நம்மை போன்றவர்களுக்கு எதிர்பார்ப்பு.
சார், இப்போ இதுல நிறைய சோகால் ஜேர்னலிஸ்ட் ஒன்று எழுதுறாங்க, இது ஜிஆர் சுவாமிநாதன் இருந்தாலும் அது கிடைச்சது, வேற யாரு இருந்தாலும் இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்காது அப்படின்னு எழுதுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்க சார்? இது இந்த இந்த இப்போ என்னன்னா, முதல்ல நீதிமன்ற அவமதிப்பு இருக்குது, இப்ப நீதிமரசர்களே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன சொல்றாங்க, இது ஜிஆர் சுவாமிநாதன் இல்லாம வேற யாரு இருந்தாலும் இந்த தீர்ப்பு வந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ நீங்க ஹைகோர்ட்ல, சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட டயஸ்ல இருக்கிற சிட்டிங் ஜட்ஜஸ் பலரும் திமுகவுடைய ஆட்சி காலத்துல அரசு வழக்கறிஞர்களாக இருந்தவர்கள் தான். அவர்களும் பல ஆணைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். என்றைக்குமே எங்களுடைய சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள்
ஃபேர் கிரிட்டிசிசம் கூட பண்ணியிருப்பாங்க அந்த நீதிமன்ற ஆணையை பொறுத்து. ஆனா நீதி அரசரை பற்றி அவதூறு பரப்புகிற ஒரு மிக மோசமான செயலை செய்தது கிடையாது. ஏன்னா அந்த கோர்ட்டுடைய அந்த டெக்கோரம் அது வந்து பாதிக்கப்படக்கூடாது. இதுல வந்து சார், இது வந்து சிம்பிள் ஆர்டர் சார். இதுல வந்துட்டு நீங்க எந்த கான்ஸ்பிரசி தியரியுமே புட்டப் பண்ண முடியாத ரொம்ப சிம்பிளான பிளாட்டண்டான ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ். அங்க வந்து பல வருடங்களாக கஸ்டமர் ரைட்ஸ் இருக்கு, பாரம்பரிய உரிமை இருக்கு. அங்க வந்து ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரோ எதிர்த்தாங்கன்னு சொல்லி அரசாங்கம் ஏத்த விடாம தடுத்துட்டு இருக்கு. யாரும் எதிர்த்தாங்கன்னு சொல்லி ஓப்பன் டொமைன்ல வந்து அவங்கெல்லாம் சொல்லலை. அப்படியே யாரும் சொன்னாங்கன்னா கூட அவங்களுக்கு லீகலா அதை சொல்ல முடியாது. என்னுடைய விளக்கு தூண்ல அவங்க ஏத்துறது ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதுதான் இந்த ஆணையில சொல்லியிருக்கார்களே ஒழிய, இதுல நீதி அரசர் மீது குற்றம் சுமத்துபவர்கள் அத்தனை பேர் மேலையும் நீதிமன்ற பதிவாளர்கள் கண்டெம்ட் இஷ்யூ பண்ணணும். சோசியல் மீடியால போடுறவங்க, வந்து பொது மேடையில பேசுறவங்க, நீதி அரசருக்கு உள்நோக்கம் கற்பித்து பேசுபவர்கள் அத்தனை பேர் மீதும் நீதிமன்ற அவதூறு வழக்குகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், முன்னெடுக்கப்பட வேண்டும்.
சார், மக்கள் வந்து தீபத்துக்கு 144 அப்படின்னு சொல்லி ஒரு அது வேற ஒரு சைட்ல வந்து இதாயிட்டு இருக்கு. 144 தடை போடுற அளவுக்கு இது என்ன இவ்வளவு பெரிய விஷயமா அது அப்படின்னு சொல்லியும் இது பண்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க
144 தடை வந்து நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காக போடப்பட்ட 144 உத்தரவு. எப்பயுமே 144 எதுக்கு போடுவாங்கன்னா நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்துவதற்காக போடுவாங்க. இதே ஆக்கிரமிப்புல இருக்கிற பல வழிபாட்டு தலங்களை இடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட போது அது இந்து சம்பந்தப்பட்ட வழிபாட்டு தலம் என்றால் உடனடியாக வந்து இடிப்பாங்க. இதே வந்து இஸ்லாமியர்களுக்கானதோ இல்லை வந்து கிறிஸ்தவர்களுக்கானதோன்னா இடிக்க மாட்டாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிற காலகட்டத்துல அப்பெல்லாம் 144 போடுவாங்க. இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தணும், பிரச்சனை நடக்குது அப்படின்னும் போது 144 போடுவாங்க. வரலாற்றிலேயே, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்துவதற்கு 144 போடாமல் நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்த விடாமல் தடுப்பதற்காக 144 போட்ட ஒரே அரசு இந்த திராவிட மாடல் திமுக அரசு.
சார்? இந்த விஷயத்தை பத்தி ரொம்ப டீட்டெயில் தான் நம்ம பேசியிருக்கோம் சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.
Thank you.
அறநிலைத்துறை பயப்படுதுன்னா வந்து இந்த எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு வெறும் 10% 12% உள்ள ஓட்டுக்காண்டி மட்டும்தான் அவங்க பயப்படுறாங்க. ஆனால் இன்னைக்கு ஜனநாயக நாட்டில் எல்லாமே வந்து ஒன்று தான் அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்து எல்லா உயர்நீதிமன்றம் சொல்லுது, எல்லா கட்சியும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்துக்களை மட்டும் எதுக்கு ஒதுக்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதுக்கு வந்து கரெக்டான முறையான தீர்ப்பு வந்து அவங்க கொடுக்கணும். ஆனால் எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்றது வந்து அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் எனக்கு வந்து மேலே வந்து பெரிய கார்த்திகை தீபம் ஏற்றணும். ஏன்னா என்னோட என் மகனோட வந்து 4 தலைமுறை ஆயிடுச்சு. இந்த திருப்பரங்குன்றத்துல வந்து நான் வந்து 4 தலைமுறை ஆயிடுச்சு. என்னால் இப்படியும் பார்க்க முடியல. ஆனால் என் மகன் வந்து உருவாகி வரப்பயாச்சும் பார்க்கணும் அப்படியே வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்க தான் கண்டிப்பாக வந்து சொல்லணும். அறநிலைத்துறை வந்து சரியில்லை, உண்மைதான். இப்போ லாஸ்ட்டாக கூட வந்து கும்பாபிஷேகம் நடத்தினப்ப கூட ஒரு வேலையுமே பார்க்கல. ஏன்னா வெளியே வந்து வெறும் பெயிண்டிங் பண்ணி தான் அடிச்சிருக்காங்களே ஒழிய உள்ளே வந்து எது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நீட்னஸுமே கிடையாது, எந்த ஒரு சுத்தமே கிடையாது. அதில் வந்து நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ வந்து அப்போ நடத்தின வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 1.75 வருஷம் வந்து அந்த கோயில் திருப்பணி நடந்துச்சு. ஆனால் இப்போ கடந்த அந்த இப்போ முடிஞ்சப்போ வந்து வெறும் 3 மாதத்துலேயே வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.